தாயின் அன்பு. ஒன்று, விட்டு கொடுக்கின்ற தாய் பிள்ளைக்காக கதறுகின்றாள். இரண்டு, விண்ணப்பிக்கின்ற தாய் பிள்ளைக்காக கெஞ்சுகின்றாள். மூன்று, விசுவாசிக்கின்ற தாய் பிள்ளைக்கு கற்பிக்கின்றாள். தாயை என்ன செய்யக்கூடாது? ஒன்று, தாயின் போதகத்தை தள்ளாதே. இரண்டு, தாயை அலட்சியம் பண்ணாதே. மூன்று, தாயை துரத்தி விடாதே. நான்கு, தாயை தூஷிக்காதே. ஐந்து, தாயை அசட்டை பண்ணாதே. ஆறு, தாயை கொள்ளையிடாதே. ஏழு, தாயை சபிக்காதே. எட்டு, தாயை பார்த்து ஏன் பெற்றாய் என்று கேட்காதே. ஒன்பது, தாயை அற்பமாக எண்ணாதே. இயேசுவை போல நாமும் நமது பெற்றோரை கனப்படுத்தும் பொழுது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்த வல்லமையுள்ளவராயிருக்கிறார். ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.